ஹாய், ஒருத்தி இருக்கா, full of miracles, super human.
Bigg Boss Tamil season nine இப்போ ஃபேமிலி சண்டையாக மாறிட்டு வருது. ஸோ எப்படி கனிக்கு அகைன்ஸ்டா பிரஜின் அண்ட் சாண்ட்ரா அவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்டாக சண்டை போடுறாங்களோ அதே மாதிரி வெளியில கனியோட சிஸ்டர் வந்து பார்த்தோன்னா இப்போ சண்டைக்கு வந்திருக்காங்க. கனிக்கு சப்போர்ட்டா விஜயலட்சுமி இன்னைக்கு அவங்களோட ப்ரொஃபைல ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. இந்த போஸ்ட்ல சாண்ட்ராவோட குரூப்பிசமா அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. கனி இந்த சீசன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. பட் நிறைய பேர் நோ சொன்னாங்க. பட் கனியை நான் தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்பிச்சு வச்சேன். கனியோட பர்சனாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு இந்த உலகத்துக்கு தெரியணும். இப்போ கனி எல்லா பேருமே ஒரு ஃபேக்குன்னு சொல்லலாம். பட் நாங்கள் அதை கேர் பண்ணவே இல்லை. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஸ்டார்டிங்ல எல்லா பேருமே ஈகோனால கத்திட்டு இருந்தாங்க. வெறும் நாய்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு. பட் கனி அந்த டைம்ல ரொம்ப சைலண்டா இருந்தாங்க. கனி பயத்தினால அமைதியா இல்ல, அவங்க ரொம்ப கைண்டா இருந்தனால அமைதியா இருந்தாங்க. அந்த சத்தத்துல எது உண்மைன்னு சொல்லிட்டு நிதானமா நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கேம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் அடுத்து கனி பண்றது குரூப்பிசம் இல்லைன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கூட எனக்கு பிரச்சனைனா அந்த ஒருத்தர் என்னை திருப்பி திருப்பி அட்டாக் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அவங்கள எனக்கு பிடிக்காம போயிடும். எந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் நேச்சுரலா நான் அவங்களுக்கு அகேன்ஸ்டா தான் சண்டை போட ஆரம்பிச்சிருவேன். அதே மாதிரி என் கூட பிரச்சனை இருக்க நபர் இன்னொரு ஒரு அஞ்சு பேர் கூட சேர்ந்து ஒவ்வொரு விதத்துல இரிட்டேட் பண்ணா அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இரிட்டேட் ஆக தான் செய்யும். நாங்கள் ஆறு பேருமே சேர்ந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரீசன்காண்டி அந்த பர்சனை நாங்கள் ஹேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இது குரூப்பிசம் கிடையாது. நாம ஒரு பொலிட்டிஷனா எல்லா பேருமே தனித்தனியா சேர்ந்து தான் ஓட் பண்றோம். அது குரூப்பிசம் ஆயிருமா? இல்ல இல்ல, மெஜாரிட்டியா தனித்தனியா செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இண்டிவிஜுவலிசம் தான். குரூப்பிசம் எப்ப ஸ்டார்ட் ஆகுதுன்னா நம்மளை பத்தி யோசிக்காம அடுத்தவங்களோட சிந்தனையில ஒரு குரூப்பா செயல்படுறது தான். எப்படி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எல்லா பேருமே டீம் மீட்டிங் போட்டு இவங்கள நாமினேட் பண்ணுங்க அவங்கள சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்றாங்களோ அது மாதிரின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா அண்ட் பிரஜனா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு குரூப் ஃப்ளோ ஆஃப் the கேமை அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கு. அதுதான் குரூப்பிசம் சொல்லிட்டு சாண்ட்ரா, பிரஜன், திவ்யா அண்ட் பார்வதி இவங்க எல்லா பத்தியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி அரோராக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அரோரா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்க அவங்களா தான் இருக்காங்க. பட் வீட்டுக்குள்ள பிரச்சனைகள் சண்டைகள் அதிகமா இருக்கனால அரோரா காணாம போயிடுறாங்க. அரோரா பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு மீன் மாதிரி. மீன்னா நீந்த மட்டும்தான் முடியும், குரங்கு மாதிரி இங்கேயும் அங்கேயும் தாவ முடியாது. ஸோ ஃபிஷ் மாதிரி ஒரு கேரக்டரை சூஸ் பண்ணிட்டு நீங்க குரங்கு மாதிரி தாவணும்னு எதிர்பார்த்தா அது எப்படி முடியும்னு சொல்லிட்டு அரோராக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கனி அண்ட் அரோரா காண்டி சப்போர்ட் பண்ணி விஜய் இந்த போஸ்ட் போட்டிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கனி குரூப்பிசம் பண்ணல, பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா அண்ட் பார்வதி இவங்க நாலு பேர் தான் சேர்ந்து குரூப்பிசம் பண்ணிட்டு இருக்கதா சொல்லியிருக்காங்க.